இவ்வளவு தூரம் நடிச்சு நீ மேலே வரதுக்கு என்னெல்லாம் கேவலமான விஷயங்கள் பண்ணிருப்ப.
வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. So இந்த வீடியோவை ட்விட்டரில் பார்க்குறவங்களும் சரி, யூடியூப்ல பார்க்குறவங்களும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காமனாக வந்து ஒரே இடத்துல நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பிரஜனை வந்துட்டு பிடிக்காதவங்களும் சரி, சாண்ட்ராவை பிடிக்காதவங்களும் சரி, சபரியை பிடிச்சவங்களும் சரி, பிடிக்காதவங்களும் சரி. ஏன்னா நான் பேர பேச போகிற விஷயம் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இன்ஃபேக்ட் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் சேர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கேவலமா இதை மாதிரி ஒரு ஒரு கப்புள் கண்டஸ்டண்ட்டை நான் எந்த சீசன்லையும் பார்த்தது கிடையாது. கப்புலா யாரும் வந்தது கிடையாது. பாலாஜி அவங்க ஒய்ஃப் தான் வந்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லாமல் உள்ள விட்டாங்க. ஃபார் the first time இந்த சீசன்ல வந்துட்டு பேசி இருக்கிற லிவிங்ல இப்போ இருக்கிற கப்புள்ஸ் வந்து உள்ள விட்டாங்க. அது விட்டதே ஃபர்ஸ்ட் அந்த ஃபார்மேட்டே தப்பு. அப்படி இருக்கும்போது இன்னொன்று சேதுபதியோட ஃப்ரெண்டு இந்த நம்பிக்கை அங்கேயே இழந்துருச்சு, இவர் கேட்க மாட்டாரு பெருசான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா, நே ஒரு ஒன் வீக்கா வந்துட்டு ஒன் வீக்கான்னு சொல்ல ஒரு ஃபோர் டேஸா சபரியை டார்கெட் பண்றது எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்துட்டு அவன் கை அந்த ரைட் லெக் வந்து ரைட் ஹேண்ட் வந்து அவனுக்கு புரோக்கனு, அதை வந்து அந்த சைடில் உள்ள கம்பியை எடுத்துருங்க, அவனால பிடிச்சி நிற்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப கேவலமா கேமுக்காக ஒரு விஷயம் பண்ணாங்கல்ல, அதிலே தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏ எல்லாரும் சண்டை போடுறப்ப நீ வர மாட்டேங்கிற, உனக்கு ஃபேவரா சண்டை போடுறப்ப மட்டும் நீ வரேன்னு சொல்லி அங்க ஒரு டார்கெட் பண்ணாங்க. அப்புறம் பிரஜன் வந்துட்டு ஏய் என் மேல கை வச்சுன்னா வேற மாதிரி ஆயிரும், கையெடு, நான் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் ஐ மீன் அந்த ஒரு ரவுடித்தனம் பண்ணுது. அப்புறம் வந்துட்டு வீரம்னா ஆம்பளையா இருந்தா ஆம்பளை கிட்ட வீரத்தை காட்டணும், பொம்பளை கிட்ட காட்டக்கூடாது, பொம்பளை கிட்ட காட்டக்கூடாது. ஏன்னா பெண்கள்கிட்ட வீரம் இல்லை இல்லையா? செருப்பால யாராச்சும் அங்க பொண்ணுங்க எடுத்து அடிச்சிருந்தா அந்த வீரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். வேலு நாச்சியார் எக்ஸாம்பிளுக்கு இருக்காங்க, கல்பனா சாவ்லா இருக்காங்க, இன்னும் நிறைய பெண்மணிகள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சமூக வலைதளங்கள்லயே எத்தனையோ ஆண்கள் அபியூஸ் பண்ணும்போது ஹராஸ் பண்ணும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களை செருப்பால் அடிச்சு உள்ளத்தல்னு எத்தனையோ வீர பெண்கள் இங்கேயும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ஓகேவா? அதனால வீரம் வந்துட்டு ஆணுக்கிட்ட மட்டும்தான் கிடையாது. ஓகேவா? ஸோ இங்க நான் இதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் சொல்றாரு ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா போ அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காருல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளு தான் பொண்டாட்டிக்கு ஓடினா பாஞ்சிக்கிட்டு வர்றது அது ஓகே, அது அவுட் சைடு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எழுபது கேமரா மேல இருக்கு, அத்தனை பேர் வந்து பாதுகாப்பு இருக்காங்க. அங்க ஒன்னும் அதை மீறி ஒன்னும் உங்க ஒய்ஃபை ஒன்றும் பண்ண மாட்டாங்க ராஜா. அப்படி இருக்கும்போது சபரிமலை வன்மத்தை வாரி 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 நீங்க குரூப்பா ஒரு விஷயம் பண்றீங்க. நீங்க திவ்யா கணேசன் வந்துட்டு பார்வதி எல்லாம் டிஸ்கஸ் பண்றீங்க, நாமினேஷன் பண்றதுல, அவனை காலி பண்றதுல, அவனை டார்கெட் பண்றதுல எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. பிரஷ், ஒரு சாதாரண பிரஷ் இஷ்யூ. ஓகேவா? கேப்டன் ஆகிற தலை அதை பண்ணி தான் ஆகணும். ஓகே, நீங்க வந்து தேவையில்லாம எப்ப வேணாலும் பிராங்க் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு சீக்கிரம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அகைன் சீக்கிரம் டாஸ்க் கொடுத்துருக்கலாம், யாருக்கு தெரியும், இல்ல பிரஜனுக்கு கொடுத்துருக்கலாம். நீங்க பண்றதை கேள்வி கேட்டா அதுல என்ன தப்பு, என்ன ஃப்ரேம் பண்ணிட்டாங்க, உடனே ஃப்ரேம் பண்ணிட்டான் ஃப்ரேம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நைட்டு அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு சபரி என்னென்னலாம் பேச முடியும். நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு பொம்பளை, நான் தைரியம், என்ன பொம்பளை எனக்கு புரியல.
Men and men and woman ஈக்குவல்னு சொல்றீங்க, போத் are equal. இதுல எங்க வந்துச்சு இந்த விஷயம்? பிசிக்கல் டாஸ்க்னா கூட நீங்க சொல்லலாம். ஒரு பிரஷ் ஒளியகத்துல என்ன, என் புருஷன் ஆம்பளை. ஏம்மா எல்லாரோட புருஷனும் ஆம்பளை தான். எனக்கு புரியல, எல்லா பெண்களோட புருஷனும் ஆம்பளையா தானே இருக்காங்க. இந்த லெஸ்பியன் இதெல்லாம் அந்த வச்சிருக்காங்க. மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் வந்துட்டு தமிழ்நாட்டில், இந்த உலகத்துல வந்துட்டு எல்லா பெண்களோட புருஷனும் ஆம்பளையா தான் இருக்கான். உங்க புருஷன் மட்டும் ஆம்பளை கிடையாது. அது ஒரு ஜெண்டர், அது ஒரு அது வந்துட்டு ஒரு பிறப்புல வர்றது, அதுல ஒன்றும் கிடையாது. ஓகேவா? கொஞ்சம் கடவுள் கொஞ்சம் தெம்பும் சக்தியும் கொஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க ஆண்களுக்கு. அதுவும் அதுவும் எல்லா ஆண்களுக்கும் கிடையாது. அதனால ஆண் என் புருஷன் ஆம்பளை கிழிச்சிருவேன். எனக்கு இப்போதான் தெரியுதுங்க இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஏன் சைன் ஆகல. ஸோ இந்த ஒரு சினி இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி ஆட்டிடியூடு, இந்த மாதிரி பின்னாடி பேசுறது வாய்ப்பு இல்லை ப்ரோ. ப்ரோ நீங்க கோச்சிக்காதீங்க பிரஜன் ப்ரோ, நீங்க கண்டிப்பா வளரவே முடியாது. இந்த ஆட்டிடியூடு, இந்த ஹெட் வெயிட் இருந்தா you never shine in the Kollywood industry. வாய்ப்பே இல்லை. ஒருத்தனை என்னென்ன என்னென்ன பேசுறானுங்க. இவன் சபரியை சொல்றாங்க, யாரு பிரஜனும் சான்றா சொல்றாங்க, இந்த மாதிரி கேரக்டர்னாலதான் மேபி வெளியிலயும் இப்படிதான் இருப்பான் போல. நமக்கே எப்படின்னா அவன் கோ ஆர்டிஸ்ட் என்னென்ன பண்ணியிருப்பான். ஐயோ கொஞ்சமாச்சும் கூச்ச உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வெளியில நூறு குழந்தைகளை படிக்க வைக்கிறான் ஒரு மனுஷன், நூறு குழந்தைகளை ட்ரஸ்ட் மூலம் படிக்க வைக்கிறான், அத்தனை இடங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறான். அவன் எப்படியா கோ ஆர்டிஸ்ட் அப்படி பண்ணுவான்? இந்நேரம் சொல்லியிருக்க மாட்டாங்க அத்தனை கோ ஆர்டிஸ்டும் சபரி பேட் சபரி பேடுன்னு. நீங்க உங்களை உங்களை சொல்லியிருப்பாங்களா பிரஜன் சூப்பர் மாஸ்ன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன் உங்களை கிழிக்கிறானுங்க? இல்ல உள்ள உங்களை பத்தி உள்ள சொன்னாங்க அவன். ச- பிரஜன் வந்துட்டு வெளில இப்படிப்பட்ட கேரக்டர்னு சொன்னாங்க, நல்லவன்னு சொன்னாங்க, ஏன் இப்படி இருக்காருன்னு சொல்லி அப்படி ஆதங்கப்படுறான் ஒருத்தனை நீ என்ன மாதிரி ஃப்ரேம் பண்றீங்க? ஏய் நான் சீரியஸா காய்ஸ், என் வீடியோ பாக்குற அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன், நான் ரிக்வஸ்டாவே வைக்கிறேன், தயவு செய்து இந்த விஷயத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம். நீங்க சபரியை வேற விஷயத்துக்கு அக்யூஸ் அக்யூஸ் பண்ணுங்க, இல்ல பேசுங்க, நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, நான் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையுமே அக்ரி, ஐ மீன் அதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். உங்களுக்கு அதுக்கான ஒப்பீனியன் சொன்ன இது இருக்கு, ரைட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒருத்தன் கேரக்டரை நீங்க வந்துட்டு ஒரு அசாசினேட் பண்றது ரொம்பவே தப்பு. நீ அசால்ட்டா உட்காந்து ஒரு நேஷனல் டெலிவிஷன் உட்காந்து சொல்லிட்டு இருக்கையா, இந்த மாதிரி ஒருத்தனை வந்து இவன் வெளியில கோ ஆர்டிஸ்ட் கிட்ட எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு யார் யா கொடுத்த அந்த ரைட்ஸை? இப்ப நாங்களாம் உன்னை ஃப்ரேம் பண்ண உனக்கு புரியுதா இல்லையா? இப்ப பூர்ணிமா ரவி ஒரு போஸ்ட் போடுறாங்க, நான் வந்து ஒரு படம் நடிச்சிட்டேன் ஹீரோயினான்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்க. கீழே கமெண்ட்ஸ் பாத்தியா? பிரதீப் ஆர்மி, பிரதீப் ஆர்மி, ஏ ஓ மூஞ்செல்லாம் பார்க்க முடியாது போடி, நீ எப்படி எப்படின்னு தெரியும், ஓ நீ யா பிக் பாஸ்ல வந்து நீ என்ன பண்ண தெரியும். அது விடாது அந்த நெகட்டிவிட்டி. காரணம் நீ என்னவா உள்ள இருக்கியோ அது வெளியே நீ அப்படிதான் இருந்தீங்கன்னா மக்கள் அப்படிதான் பண்ணுவாங்க. நீ உள்ள இருந்து வெளியில சேஞ்ச் பண்ணா மட்டும் தான் உனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. நீ ஒருத்தங்க அசிங்கப்படுத்தி நீ மேல வர நினைச்சின்னா நீ வளரவே முடியாது. தல அஜித் சொன்ன மாதிரிதான், நீங்க உங்களுக்கு இன்னொருத்த பிடிச்சவங்களை நீங்க வந்து பா கொண்டாடுறீங்கன்னா இன்னொருத்தனை தாழ்த்தி இன்னொருத்தனை கேல கேவலப்படுத்தி நீங்க மேல வராதீங்க, பண்ணாதீங்க, அது தப்பு.
எனக்கு சுத்தமா புரியல. ரொம்பவே நான் வந்து வீடியோ கிளிப்ஸ் பார்க்கும்போது எனக்கு பயங்கர கோவம் வருது. ரெஸ்பெக்ட்லாம் சுத்தமா இல்லை. பிரஜன்ட்ட நான் இது எக்ஸ்பெக்டே பண்ணல. ஓகே கண்டென்ட்டுக்காக பண்றீங்க பண்றீங்க, எவ்வளவு கண்டென்ட்டுக்காக பண்ணுவீங்க? மேல கை வச்சா வேற மாதிரி ஆயிருங்கிற பயந்து ஓடாங்க. என்ன வார்த்தை விடுற? எல்லாமே எல்லா வேர்ட்ஸும் உண்டாச்சு. பேப்பர் அப்படின்னு வச்சதுல தப்பே கிடையாது. எனக்கு புரியல, என்ன பெரிய கப்புள் நீங்க, என்ன பெரிய நீங்க பெரிய எதையும் சொல்லிட போறோம் கோவத்துல. கேம் ஆட துப்பு கிடையாது, குரூப்பா உட்காந்து விளாண்டுட்டு இல்ல சீன் வேற. அந்த அம்மா வேற, இது பிராங்குன்னு நினைக்கிறியா, இது பிராங்குன்னு நினைக்கிறா, என் பிரஷ் எடுத்து போட்டு நான் அவளை பிராங்க் பண்ணுவேனா? ஏம்மா நீ மூக்கு சிந்தின ஆளு தானேம்மா, நீ கெஸ்ட் கிட்ட முன்னாடி மூக்கு சிந்தி தானே அந்த சீக்கிரட் டாஸ்கே முடிச்ச, டீசெண்டா விளாண்டு முடிச்சியா என்ன? பண்றதெல்லாம் கேவலமான இது பண்ணிவிட்டு இதுல வந்து சீன் வேற, அதுல மு முடி கடைஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மூக்கு சிந்துறது, டேட்டி கேம்லாம் விளாண்டு அப்புறம் என்ன உங்களுக்கு சீக்கிரம் டாஸ்க்கு யாரு கண்டா? பிக் பாஸ் எப்பனாலும் இந்த டாஸ்க்குன்னு கொடுப்பாரு. தெளிவா சொன்னாரு, இந்த மாதிரிலாம் நினைச்சேன், பட் அப்ப ஆக்சுவலா அப்படி இல்லை, யாரெல்லாம் அப்படி பண்றீங்களோ அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்றாப்ல சபரி. அதுல என்ன உனக்கு பொத்துக்கிட்டு போச்சு? என் குழந்தைங்க பார்ப்பாங்க, எனக்கு புரியல, உங்க குழந்தைங்க இதை தான் பார்த்துட்டு இருப்பாங்களா, வேற பொழப்பே இல்லையா? போய் பார்க்க சொல்லுங்க, வேற நல்ல நல்ல ஷோஸ் இருக்கு பார்க்க சொல்லுங்க, ஜென்ரலா பார்க்க சொல்லுங்க. ஏன் உங்க குழந்தைங்க உங்க மேல நம்பிக்கை இருக்கு, அது என்ன அப்படி அவர் ஃப்ரேம் பண்ணிட்டாரு, குழந்தைங்க பத்தி இதுல அஃபெக்ட் ஆக போறாங்கன்னு எனக்கு புரியலையே. என்ன சென்சிட்டிவான விஷயம்? பிரஷ் பல்லு விளக்குற பிரஷ்ஷை குப்பை தொட்டியில போடுறது ஒரு சென்சிட்டிவான விஷயமா? நான்சென்ஸா இல்ல, பாயிண்ட்லெஸ்ஸா இல்ல? ஆனா இது வந்துட்டு இது எவனுமே சப்பக்கட்டு கட்ட மாட்டானுங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க பேசுற வார்த்தை எதுவுமே சரி கிடையாது. ஒஸ்ட் எவர். நான் இப்படி ஒரு கப்புள்ஸை நான் பார்த்ததே கிடையாது ஒரு டெலிவிஷன்ல. பா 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 லைவ்லயே இந்த இருக்குன்னா ஒன் ஹவர் எபிசோடா இருந்தா இவனுங்கெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு போவான்னு தெரியல. போதும்ப்பா, ஒருத்தனுக்கு அநீதி இழைச்சது போதும், பிரதீப்புக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குனது போதும், திரும்ப சபரிக்கெல்லாம் பண்ணாதீங்க, பாவம். நல்லது வெளில அவளை நல்லது பண்றவன் அவன், அவனுக்கு அந்த பேர் வைக்காதீங்க. சீரியஸா சொல்றேன், கர்மான்னு ஒன்று இருக்குன்னா உங்களுக்கு பயங்கரமா ரிவெஞ்ச் எடுத்துரும், வேணாம். ஸோ எனக்கிட்ட உள்ள உள்ள அத்தனையும் நான் கொட்டியிருக்கிறேன், இதுவே கம்மி தான். ஸோ உங்களுக்கும் தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரோஸ்ட்ல உங்களை மீட் பண்றேன். டாடா, பாய்.